அக்காலத்தில் யோவான் சிறையிலிருந்தபோது மெசியாவின் செயல்களைப் பற்றி கேள்வியுற்று தம் சீடர்களை அவரிடம் அனுப்பினார். அவர்கள் மூலமாக வரவிருப்பவர் நீர் தாமா? அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு இயேசு மறுமொழியாக, நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர்பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். அவர்கள் திரும்பிச் சென்றபோது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானைப் பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலைநிலத்திற்குப் போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இல்லையேல் யாரை பார்க்கப் போனீர்கள்? மெல்லிய ஆடையணிந்த ஒரு மனிதரையா? இதோ மெல்லிய ஆடையணிந்தோர் அரச மாளிகையில் இருக்கின்றனர். பின்னர் யாரைத்தான் பார்க்கப் போனீர்கள்? இறைவாக்கினரையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரையே என நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இதோ, நான் என் தூதனை உமக்கு முன் அனுப்புகிறேன். அவர் உமக்கு முன் உமது வழியை ஆயத்தம் செய்வார் என்று இவரை பற்றித்தான் மறைநூலில் எழுதியுள்ளது. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். சிறையிலிருந்த யோவான் இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட போதும் வரவிருப்பவர் நீர்தாமா என்று கேட்கிறார். மனிதர்களாகிய நாமும் நம்முடைய விசுவாச பயணத்தில் சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புவது இயல்பானதுதான் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் இயேசுவோதான் யார் என்று நேரடியாக கூறாமல் பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது என்று தம்முடைய செயல்களை பட்டியலிடுகிறார். இயேசு தன்னை வெளிப்படுத்துவது அவருடைய அன்பின் செயல்கள் மூலமாகத்தான். நாமும் நம்மைச் சுற்றிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் செயல்களைக் காண அழைக்கப்படுகிறோம். நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாலவர் செயல்படும் விதத்தை ஏற்றுக்கொண்டு அவரை தயக்கமின்றி பற்றிக் கொள்ளும்போதுதான் நாம் பேறு பெற்றவர்கள் ஆகிறோம். திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றவில்லை என்ற போதும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என்ற இயேசுவின் வார்த்தைகள் நாம் கிறிஸ்துவுக்குள் பெறும் மேன்மை எவ்வளவு பெரியது என்பதை உணர்த்துகிறது. நமக்கு கிடைத்திருக்கும் இந்த அருள் எவ்வளவு மகத்தானது! சந்தேகங்கள் வரும்போது இயேசுவின் செயல்களை நோக்கிக் காணவும் அவரை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொள்ளவும் அவருடைய பேரன்பில் நிலைத்திருக்கவும் நமக்கு அருள் வேண்டுமென்று மன்றாடுவோம்.